ஒரு நாய் கடிச்சு இன்னொரு நாய் சாவலைங்க. ஒரு நாய் கடிச்சு மனுஷன் தான் சாவறான். மனிதனுக்கு ஆபத்து வருது, மற்ற பிராணிகளுக்கு ஆபத்து வரலையா? அப்புறம் ஏன் நாயை கொல்றீங்க நீங்க? என்ன நியாயம்? உங்களுக்கு தான் அந்த பூமி சொந்தமா? உன்னால பறக்க முடியுமா?
ஆர்கனைஸ்டா ஒரு இடத்த கொண்டு போய் வச்சுட்டா அதுக்கு வேக்சின், சாப்பாடு, அதுவாது டைமுக்கு டைமுக்கு.
பாதுகா பாதுகாப்பு அதெல்லாம் நீங்க கொடுக்கணும். கொல்றதுங்கிறது வந்து கடைசியா வச்சு. மனிதன் தான் இந்த பூமிக்கு அந்நியன். அதனுடைய இடத்துல நாம வந்து பூந்துரும். வெயிலும் மழையும் காத்தும் வந்து பூமிக்கு சொந்தமானது. அதை நமக்கு தாங்க முடியல. ட்ரெஸ்ஸை போட்டு மூடுறோம், அதுக்கு மழையில நனையுது, அதுங்க வீடு கட்டிக்கிட்டு இல்லை. ஆக நாம இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். நியாயமா அதுங்க தான் நம்மளை கொண்டு வெளியே அனுப்பும். ஐம்பதுகள்ல எல்லாம் அறுபதுகள்ல எல்லாம் நாய் வண்டின்னு ஒன்று இருக்கும். கார்பரேஷன் முனிசிபாலிட்டியில் வச்சிருப்பாங்க. அந்த நாய் பிடிக்கிறதுக்குன்னு அந்த கயிறோட வருவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணாக்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த வண்டியை பார்த்தா அந்த நாய்கள்லாம் ஓடிடும். இந்த தெருவில் போக போகிற நாய்களை எல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு போய் சுடு தண்ணியில் அமைக்கி கொண்டு விடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்தியாவில் அப்போ தான் ரேபிஸ் வேக்சினை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் வருது. பரீட்சார்த்தமாக போடப்பட்ட சில பேர்கள்ல நானும் ஒருத்தன்.
இப்போ ரேபிஸ் வந்துருச்சு அப்படின்னா சிம்டம்ஸ் என்னவா இருக்கும், நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம், உயிர் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்களா, எத்தனை நாள் தாங்கும்?
உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உயிர் போயிடும், செத்து போயிடுவேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஐம்பது மாடு உட்காந்துருக்கும் ரோட்ல. ரோட்ல போறவங்கெல்லாம் முட்டி தள்ளி எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா? ஏன் மாட்டை பிடிச்சி கொண்டு போய் கொண்டு போய் கொல்ல மாட்டேங்குது? ஜட்ஜியும் அதுக்கு தீர்ப்பு கொடுக்க மாட்டேங்குது. கார்பரேஷன் ஆஃபீஸ் இருக்காங்க, முன்னாடி ஐம்பது மாடு உட்காந்துருக்கும். ரோட்ல நீங்க நடக்க முடியாது. எவ்வளவு பேர் குல்கோர் இன்ஜுரியில வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்காங்க. அதுக்கே நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க. நாய்க்கு என்ன ரூல் கொண்டு வரீங்க, அதே மாதிரி தெருவில் யாரும் கேப்பாரட்டு இருக்க தெரிகிற மாடுகளையும் பிடிக்கும்.
வணக்கம் சார். இப்போ இந்த தெருநாய்கள் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. நீங்களும் சமூக வலைதளங்களில் பார்த்துருப்பீங்க, நீயா நானால கூட அதை பற்றி பேசி இது ரொம்ப டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்குது. தெருநாய்களுக்கு ஆதரவாக ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அதுவும் ஒரு உயிரினம் தான், அது தெருவில் அங்கங்கே வாழ்ந்துட்டு போட்டோம், நாங்கள் அப்பப்போ சாப்பாடு கொடுக்குறோம், அது சாப்பிட்டுட்டு அங்கங்கே இருந்துக்கும் அப்படிங்க. இன்னும் சிலர் வந்து தெருநாய்களால் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, அதனுடைய ஃபீக்கல் மேட்டர் வந்து நம்மளுடைய தெருக்கள் மற்ற ஏரியாக்களை வந்து ரொம்ப அசுத்தப்படுத்துது. அதுகளை வந்து இப்போ டெல்லியில கூட ஒரு அறிவிப்பு வந்துருந்துச்சு, அதுகளெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு போய் இந்த மாதிரியான தெருநாய்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வேக்சினேட் பண்ணி ஒரு இடத்துல மொத்தமாக அடைச்சி வைக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் கூட பண்ணலாம், இந்தியா முழுக்க பண்ணலாம் அப்படின்னு ஒரு தரப்பு. ஸோ இந்த ரெண்டு தரப்பு இவங்களோட விவாதத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இது வந்து ஐம்பதுகள்ல எல்லாம் அறுபதுகள்ல எல்லாம் நாய் வண்டின்னு ஒன்று இருக்கும்.
ம்
கார்பரேஷன் முனிசிபாலிட்டியில் வச்சுருப்பாங்க. இந்த தெருவில் போக போகிற நாய்களையெல்லாம் பிடிச்சி ஏழு அழைச்சி எடுத்துக்கிட்டு போய் சுடு தண்ணியில் அமைக்கி கொண்டு விடுவாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து நாய்க்கடியில் சேர இறந்தவர்கள் மிக அதிகம். அதுக்காக ரேபீஸுக்கு வந்து இன்றைக்கும் மருந்து கிடையாது. அதனால் அன்றைக்கி அந்த காலத்தில் வந்து நாய் வண்டின்னு பேர். அந்த வண்டியை பார்த்தா அந்த நாய்கள்லாம் ஓடிடும். அதுங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நாய் பிடிக்கிறதுக்குன்னு அந்த கயிறோட வருவாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாக்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால தான் வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தால் பட்டம் போட்டுன்னுவாங்க. நாய்க்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க. லைசன்ஸ் எப்போ கொடுப்பாங்கன்னாக்கா அந்த இதெல்லாம் அந்த ரே ஆன்டி ரேபிஸ் வேக்சின், அந்த நாய்க்கடி நோய்க்கான ம தடுப்பு ஊசி போட்ட நாய்கள் அப்படிங்கிறது சர்டிஃபிகேட் இருந்தால் தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அது இல்லைன்னா அவங்க பிடிச்சி போய் கொண்டுடுவாங்க. இதெல்லாம் வந்து அறுபது ஐம்பதுகள் வரல இருந்தது, அறுபதுகள் வரல இருந்தது. அதுக்கப்புறம் அது அப்படி அப்படி அப்படியே நின்று போச்சு. இன்றைக்கி அது மாதிரி இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து இது இவ்வளோ சொல்கிறீங்களே, ஆவடிக்கு வாங்க, கார்பரேஷன் ஐம்பது மாடு உட்காந்துருக்கும் ரோட்டில். ரோட்டில் போகிறவங்கெல்லாம் முட்டி தள்ளி எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா? ஏன் மாட்டை பிடிச்சி கொண்டு போய் கொண்டு போய் கொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்த ஜட்ஜியும் அதுக்கு தீர்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறார்.
ஏன் கொடுக்க மாட்டேன்றது?
கேட்கணும். பாதிக்கப்பட்டவங்க நான் ஆவடியில் இருந்தபோது என் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சது க க கதவையெல்லாம் உடச்சிக்கிட்டு உள்ளே நுழைஞ்சி செடி கிட்டி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு போயிடுச்சு. ரோட்டில் அப்படியே வந்து ஐம்பது கார்பரேஷன் ஆஃபீஸ் இருக்கு, முன்னாடி ஐம்பது மாடு உட்காந்துருக்கும். ரோட்டில் நீங்கள் நடக்க முடியாது. எவ்வளோ பேர் கூத்து மாட்டு இது கோ புல்கோர் இன்ஜுரியில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருக்காங்க. அதுக்கே நீங்கள் தடுப்பு இது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த காலத்தில் இருந்தது. இது மாதிரி தெருவில் மா சுற்றுற மாடுகளெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போய் பவுண்டுன்னு ஒரு இடம் இருக்கும், அதில் போய் அடைச்சிடுவாங்க. கோர்ட்டில் போய் பணம் கட்டி தான் வெளியே கூட்டு வர முடியும். உரிமையாளர் இல்லைன்னா அதை வந்து கசாப்பு கிடைக்கும். அதெல்லாம் எந்த காலத்தில் இருந்தது, எல்லாம் போயிடுச்சு. நாய்க்கு என்ன ரூல் கொண்டு வரீங்க அதே மாதிரி தெருவில் யாரும் கேப்பாரட்டு இருக்க தெரிகிற மாடுகளையும் பிடிங்க, அதுக்கு ஓகே சொல்லுவோம்.
ம்.
எஸ் சரி.
இல்ல மாடுகள் பற்றியும் கடந்த ஆண்டுலலாம் சென்னை கார்பரேஷன்ல இருந்தே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த மாடுகள் அட்ராசிட்டி பண்ணுது, அது வீடு எல்லாம் பிடிச்சி வைங்கன்னு. ஆனா அந்த நாய்கள் விஷயம் வந்து ரொம்ப வருஷமா தொடர்ந்துட்டே வருது, உடனே குறுக்க வந்துருது.
நாய்கள் விஷயம் இன்னைக்கு நேற்று இல்லைங்க, அந்த காலத்துலேருந்து
இல்ல அதனால நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது, அதனால புடிச்சிட்டு போறதுதான் பெட்டர் அப்படிங்கிறாங்க.
அதே தான் மாட்டுக்கு அப்ளை பண்ணுறோம். நீங்கள் நாயோட சேர்த்து மாட்டையும் பிடிங்க வேணாங்கல்ல, அவ்வளோதான் நான் சொல்றேன்.
ம். இல்ல அதுவும் அப்புறம் மறுபடியும் வந்து நாய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய பேர் வராங்க. அதுல பெரும்பான்மையானவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த மூணு பர்சன்ட்காரங்களா தான் இருக்கிறாங்க.
யாராக இருந்தால் இருக்கட்டும். உண்மையை சொல்லப்போனால் மனிதன் தான் இந்த பூமிக்கு அந்நியன். இவன் தான் சம்பந்தம் இல்லாதவன் இந்த பூமிக்கு. அதுங்களுடைய சொந்த சொந்த பூமி இது. அதனுடைய இடத்துல நாம் வந்து பூந்துருக்கோம்.
அப்ப ஏன் அதுங்களை அப்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம்ல?
ஏ எப்படி எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க. நாயோ மாடோ யானையோ குதிரையோ கழுதையோ பன்னியோ பூமியில் கிடைக்கிறத சாப்பிட்டு பூமியிலே இருக்குது. நீங்களாம் நான் என்ன பண்ணுறோம்? பூமியில் விளையிறத அப்படியே சாப்பிட்றதில்ல. உடனே அதை அதை அறுவடை பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி சமையல் பண்ணி நாக்குக்கு ருசியாக பண்ணுறோம். தின்ன முடியல, அரிசி விளையுது, அப்படியே தின்ன முடியல. மழை பெய்யுது, பயந்து ஓடி போய் ஓடி ஒதுக்கிறோம். வெயில் அடிக்குது, ட்ரெஸ்ஸை போட்டு மூடிக்கிறோம். வெயிலும் மழையும் காற்றும் வந்து பூமியோ பூமிக்கு சொந்தமானது, அதை நமக்கு தாங்க முடியல. ட்ரெஸ்ஸை போட்டு மூடுறோம், போர்வையை போத்திக்கிறோம், வீடு கட்டி குடியிருக்கிறோம். அதுக்கு மழையில நனையுது, காத்துல சுத்திக்கிட்டு இருக்குது, வெயில்ல ஆனந்தமா உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதுங்க வீடு கட்டிக்கிட்டு இல்லை. ஆக நாம அந்நியர்கள், இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். நியாயமா அதுங்க தான் நம்மளை கொண்டு வெளியே அனுப்பும். பூமிக்கு கடைசியா வந்தவன் மனிதன். இவன் பண்ற அட்டகாசம் தாங்க முடியல. இவனால தான் இவ்வளவு புற யானையெல்லாம் ஏங்க உள்ள வருது? இன்னைக்கு தினசரி வருதுல ஒரு செய்தி. அவங்க இருந்த இடத்துல நீ போய் உட்காந்துக்கிட்டு இருக்க. அங்கெல்லாம் அந்த முதுமலை பக்கத்தெல்லாம் போனீங்கன்னா பா தெரியும் அந்த யானைகளுக்கு எப்படி அதுங்கெல்லாம் இருக்குதுங்க.
அப்ப நாம தான் கடைசியா வந்தோம்னா நாம இந்த நாய்கள் மாடுகள் ரோட்ல வந்தாலும் எங்க இருந்தாலும் நம்ம தான் அப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணுமான்னு கேட்க.
ஆமா, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். பூமி அதுக்கு சொந்தங்க, பறவைகளுக்கு சொந்தங்க. தலைகளை நின்னாலும் ஒரு கொக்கு இருக்குதுங்க, தண்ணியில ஆனந்தமா நீந்திக்கிட்டு போகுது, அது ரெக்கை அடிச்சுட்டு பறந்துட்டு போயிடுது. ஆகாயத்தையும் பயன்படுத்துது, கா தரையும் பயன்படுது, தண்ணியும் பயன்படுது. அதுக்கு இதுதான் உண்மையில சொல்லப்போனால் இந்த பூமி சொந்தம். உங்களுக்கு நீச்சல் அடிக்க தெரியாது, செத்து போடுவீங்க. உங்களுக்கு பறக்க தெரியாது, பேசாம தான் போகணும். உங்களுக்கு பூமியில வாழ தெரியாது, வீடு கட்டிக்கணும். எப்படி நீங்க இந்த பூமிக்கு சொந்தம்? எப்படி இந்த பூமிக்கு சொந்தம்?
சார் குழந்தைகள் தெருவில் விளையாடக்கூட முடியல சார். நாலஞ்சு தெருநாய்கள் சுத்தி கடிச்சு கொதறிடுது.
எல்லாம் உண்மைங்க. உங்க குழந்தை இந்த பூமிக்கு சொந்தம் இல்லை, அதனால அதை கடிச்சு துரத்துது. இப்போ பல நோய்கள் வருதுங்க. கொரோனா வந்தது, எத்தனை மாடு செத்துச்சு, எத்தனை நாய் செத்துச்சு சொல்லுங்க? மனுஷன் தான் செத்தான். அத்தனை வைரஸ், பாக்டீரியா, பேரசைட்டுன்னு சொல்லி எல்லாம் வந்து பூமிக்கு சொந்தம் இல்லாத இவனை ஒழிச்சு கட்டணும்னு வந்து நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்குது, தப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அதுங்களை அதை கொல்லல. அதுலேருந்தே தெரியல, பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன் மனிதன் நம்மளை கொல்றதுக்கு இயற்கை எவ்வளவு பண்ணி ட்ரை பண்ணுது.
நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
நாம தான் நியாயமா போகணும்.
எத்தனை தெருநாய்க்கள் வந்தாலும் கடிச்சாலும் வச்சு.
ஆமா ஆமா ஆமா. ஒரு நாய் கடிச்சு இன்னொரு நாய் சாவலைங்க. ஒரு நாய் கடிச்சு மனுஷன் தான் சாப்பிட்றான். மனிதனுக்கு ஆபத்து வருது, மற்ற பிராணிகளுக்கு ஆபத்து வரலையா? அப்புறம் ஏன் நாயை கொல்றீங்க நீங்க? என்ன நியாயம்?
ம்.
உங்களுக்கு தான் அந்த பூமி சொந்தமா? உன்னால பறக்க முடியுமா? நீச்சல் கற்றுக்கலாம், நீச்சல் அடிச்சிருவியா நீ?
இல்லை ஆர்கனைஸ்டாக ஒரு இடத்த கொண்டு போய் வச்சுட்டா அதுக்கு வேக்சின், சாப்பாடு, அதுவாது டைமுக்கு டைம் கிடைக்கும்.
பாதுகா பாதுகாப்பு அதெல்லாம் நீங்க கொடுக்கணும், அதெல்லாம் நீங்க கொடுக்கணும். கொல்றதுங்கிறத வந்து கடைசியா வச்சு
இல்லை இல்லை கொல்றதுக்குன்னு சொல்லலை, ஒரு இடத்துல கொண்டு போய் மொத்தமாக அடைச்சி வைப்போம்னு தான் சொல்றாங்க.
அதை அதை நம்ம வேணாம்னு சொல்லலை, அதை தான் நம்ம சொல்றோம்.
இல்லை அதுக்கு தான் இப்போ எதிர்ப்பு வருது. அதை வந்து அந்தந்த தெருக்கள்லேயே வாழ விடணும் தான்.
அதைத்தான் அந்த காலம் மாதிரி லைசன்ஸ் வச்சு வச்ச சிஸ்டத்தை வச்சுருக்கு. வேக்சின் போட்டிருக்குங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்டை காட்டிட்டு அங்கே இது பண்ணிங்கன்னா வெட்டினரி ஆஸ்பத்திரி மிருக வைத்தியசாலையிலே லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும்.
ம்.
வருஷம் வருஷம் அதை ரெனியூ பண்ணணும். சைக்கிளுக்கு லைசன்ஸ் இருந்ததுங்க, தெரியுமில்ல? சைக்கிளுக்கு லைசன்ஸ் இருந்தது. முனிசிபாலிட்டியில் வந்து மூணு ரூபா கட்டணும். வருஷத்துக்கு ரெண்டு தடவை கட்டணும். ஆறு ரூபா இருக்குது. பின்னாடி ஒரு வட்டம் போட்டு அதில் வந்து நம்பர் போட்டு கொடுப்பாங்க சைக்கிளுக்கு. நம்ம சைக்கிளுக்கு அடையாளம். அதெல்லாம் வந்து அறுபது எழுபதுகளில் எடுத்தாங்க. டபுள்ஸ் போனால் பிடிப்பாங்க. டபுள்ஸை வந்து பிடிக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் காலத்தில் தான் ரூல்ஸ் வந்தது.
டபுள்ஸ் போனால் பிடிக்கும், லைட் இல்லைன்னா பிடிப்பாங்க. லைட்
லைட் இல்லாமல் பிடிப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி சைக்கிளே இல்லை. நீங்கள் ஏறத்தாழ சைக்கிள் போயிடுச்சு. அதனால் இதெல்லாம் வந்து காலாகாலத்துக்கு மிருகங்களை வந்து மிருகங்களோடு சேர்ந்து வாழ்றதுக்கு நம்ம பழகணும். பூமி அவங்களுக்கு சொந்தம். கடலில் உங்களால் போய் குடியிருக்க முடியுதா பார்த்தீங்களா? அந்த திமிங்கலத்துக்கிட்டே சோரா மீன்கிட்டே உங்களால் போக முடிஞ்சுதா?
மாதிரி திமிங்கலம் சுறாவும் தண்ணி இல்லாமல் வெளியே உயிர் வாழ முடியாதுல்ல.
அது அது தேவையில்லை. அதுங்க அவங்க அது இடத்துல ஆனந்தமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. உங்களால் போய் அங்கே வீடு கட்ட முடியலையே.
இல்லை இப்போ இவங்கெல்லாம் அவங்க வீட்டில் ஒரு நாய் வளர்த்துக்கிறாங்க, அந்த நாயை அவங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க, கண்காணிப்பாக பார்த்துக்கிறாங்க. தெருவில் இருக்கிற நாய்க்கு வந்து நாங்கள் அப்பப்போ தான் சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க வீட்டில் இருக்கிற நாய்க்கு இவங்க பொறுப்பு, தெருவில் இருக்க நாய்களை அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த நாய்களால் வரக்கூடிய தொந்தரவுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டேங்கிறாங்கல்ல
அந்த அதைத்தாங்க சொல்கிறோம். அந்த நாயை வந்து ப பத்த இதை பாதுகாப்பான நாயாக மாற்றிடுங்க. அது கார்பரேஷன் பிடிச்சிக்கிட்டு போய் ஊசி போட்டு கொடுக்கட்டும், கொண்டு வந்து கொடுக்கட்டும். என்ன பண்ணுறாங்க?
சார். அது எப்படி எத்தனை நாய்களுக்கு அப்படி பண்ண முடியும்னு இல்லைல்ல, அது உடனே உடனே மல்டிப்ளை ஆயிடுது.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. பன்னி குட்டி போட்டால் வச்சுக்கிறீங்களா? பதினாறு குட்டி போட்டால் வச்சுக்கிறீங்கல்ல.
அப்போ அந்த நாய்களை கொலை செய்யக்கூடாது. ஆனால்
அதில் லாபம் வருதுங்கிறது அந்த பன்னிக்கறியை விற்கிறதுனால தான் இது பண்ணுறீங்க. பாம்புகளால் எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுமில்ல? பாம்பு பா பாம்பு நாகப்பாம்புனுடைய விஷத்துலேருந்து நம்ம வந்து விஷத்தை பிரித்து எடுத்தோம்னா வின்கிறிஸ்டன்கிற ஒரு புற்றுநோய்க்கான மருந்தை தயாரிக்கிறதுக்கு அது ஒரு மூலப்பொருளாக இருக்குது. அதனால தான் பாம்பு பண்ணையை வச்சுருக்கோம்.
க வயலில் இது பண்ணிட்டு இருக்கிற எலிகளை பிடிச்சிரும். எலிகளை பிடிக்கலனாக்கா அந்த பயிர்களை வந்து அடியில் வேரோட கட் பண்ணிட்டு போயிடும் எலி, பயிரெல்லாம் பாழாயிடும். பாம்பு இருந்தாகணும், விவசாயிகளுக்கு நண்பன் அது. அது மாதிரி எவ்வளவோ இருக்குது. இந்த நாய்கள் வந்து ஆடு மாடுகள் வந்து மேய்ஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பா பாதுகாப்பாக சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் உயிரின பன்மைங்கிறாங்க. ஒவ்வொரு பிராணியும் ஒன்று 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 சார்ந்து தான் வாழுது.
பட் இந்த ரேபீஸ் வந்து கியூர் பண்ணவே முடியாம இருக்கிறதுனால பலர் பாதிக்கப்படுறாங்களே சார்.
உண்மைதாங்க, இல்லைன்னு சொல்லல. அதனால தான் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் கொடுத்த நாய்களை வச்சுக்கோங்கிற நம்ம.
சரி, ஓகே. இப்போ மெடிக்கல் சயின்ஸ் எவ்வளோ வளர்ந்தும் எ- எதனால சார் இன்னும் ரேபீஸ்க்கு வந்து ஒரு கியூர் கண்டுபிடிக்க முடியல?
எத்தனையோ நோய்களை வெற்றி காண முடியாமல் போனதெல்லாம் ரேபிஸ் ஒன்று, அவ்வளோதான்.
ரேபீஸும் ஒண்ணு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு எதுவுமே கிடையாது.
இன்னைக்கு வரலும் மருந்து இல்லை, இன்னைக்கு வரலும் இல்லை, இந்த நிமிஷம் வரலும் இல்லை.
ஓகே. இப்போ ரேபீஸ் வந்துருச்சு அப்படின்னா சிம்டம்ஸ் என்னவா இருக்கும்? நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம்? உயிர் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்களா? எத்தனை நாள் தாங்கும்?
உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உயிர் போயிடும்.
போயிடும். எத்தனை நாட்கள் இருக்க முடியும்?
ஏன் ஆமாம், ஒரு ஒரு மாதத்துக்குள்ளார ஒன்றரை மாதத்துக்குள்ளார போயிடும். என்ன கடிச்சதுன்னா ரேபிஸ் தான். இவ்வளோ பெரிய கடி நாலு வயசுல நாலு வயசுல கடிச்சிச்சு.
அப்புறம் எப்படி சர்வே பண்ண?
அப்போ தான் ரேபிஸ் வேக்சின் வந்த புது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்தியாவில் அப்போ தான் ரேபிஸ் வேக்சினை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் வருது. பரீட்சார்த்தமாக போடப்பட்ட சில பேர்களே நானும் ஒருத்தன் செத்து போயிடுவேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. போடுவோம், இந்த ஊசியை போடுறோம், பதினாலு ஊசி போடணும் தொப்புளை சுற்றி. பொழைச்சா வச்சுக்கங்க, இல்லாட்டி தூக்கி போட்டுருவோம்.
இப்போ அந்த ஊசி இப்போ இல்லைங்களா?
இன்னைக்கு இன்னைக்கு பதினாலை வந்து ஏழாம் மாற்றி ஒரு ஊசிக்கு வந்துருச்சுங்க. பிரெஞ்சு வேக்சின் ஒரே இன்ஜெக்ஷன், சிங்கிள் இன்ஜெக்ஷன்.
சரி, அன்னைக்கு நீங்க பொழைச்ச மாதிரி அதே ஊசியால இன்னைக்கு யாரையும் பொழைக்க வைக்க முடியாதா?
ஆனால் பொழைக்க முடியும். இன்னைக்கு இருக்குது, மருந்து இருக்கு, உடனே போட்டுக்கணும். வீட்டு நாயாக இருந்தாலும் ரேபிஸ் வேக்சின் கொடுத்த நான் கொடுத்த கொடுக்கப்பட்ட நாயாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் கடிபட்டுட்டா பல்லு பட்டுடுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கணும்.
உடனே போட்டு ஓ, டிலே ஆனாதான் இஷ்யூ, ஆபத்து.
ஆமாம், போடாமல் விட்டிங்கன்னா ஆபத்து, போட்டுக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
எவ்வளோ நேரத்துக்குள்ள போட வேண்டியது?
அது ஒன்றும் இல்லை, மறுநாளே போய் போட்டுக்கலாம்.
ஓகே. அப்போ இப்போ ரேபிஸ் வந்து உயிரிழக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப அதை வந்து கேஷுவலா விட்டு கேர்லெஸ்.
அதை கேர் இல்லாமல் கேர் பண்ணாமல் விட்டா தான். இன்றைக்கி நாங்கள் வந்து ரேபிஸ் கேஸை நாங்கள் அதிகமாக பார்க்குறது இல்லை, பார்க்குறது.
ஓகே, பார்க்குறது இல்லை. எல்லாரும் ஒரு விழிப்புணர்வு வந்து உடனே
அதுக்காக எங்களுடைய எல்லா மருத்துவமனைகளிலும் ஒரு ஜெயில் மாதிரி ஒரு இடத்த க கட்டி வச்சுருப்போம். கம்பி போட்ட ஜெயில் கம்பி மாதிரியே போட்டு அது அந்த ரேபீஸுங்கிறத கண்டுபிடிச்சுன்னா உடனே அங்கே கொண்டு போய் போட்டுருவோம். உள்ளே போட்டு பூட்டி கதவை சாத்திடுவோம். கீழே வந்து இவ்வளோ பெரிய ஒரு அரை அடிக்கு கேப் இருக்கும். அது வழியே தான் தட்டெல்லாம் போடுவோம்.
சாப்பாடு.
நாங்கள் தொடக்கூட மாட்டோம், உள்ளே கூட போக மாட்டோம். ஒரு மாதத்தில் அவங்க நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டே செத்து போவோம், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த பாடியை கொடுக்க மாட்டோம். ப்ளீச்சிங் பவுடர்லாம் இங்கேருந்தே ஸ்ப்ரே பண்ணி அந்த பாடி பூரா இது பண்ணி அவங்கள வந்து ரெண்டு பா சாக்கு பையில் போட்டு மூட்டை கட்டி அவங்கள கொண்டு போய் எரிச்சிருவோம். சொந்தக்காரர்கள்லாம் கொடுக்க மாட்டோம். அதே முறைகளை தான் எய்ட்ஸ் நோய்க்கு நாங்கள் கட்டு இது பண்ணோம், கடைப்பிடிப்போம். எய்ட்ஸ் நோயாளிகளை நாங்கள் வந்து சொந்தக்காரர்கிட்ட கொடுப்போம். நாய்க்கடிக்கு என்னென்ன பாதுகாப்பு உண்டோ அத்தனையும் நாங்கள் பண்ணுவோம்.
அப்போ பரவக்கூடிய நோய் தான் ரேபிஸ்.
பரவுறதில்லை, நாய் கடிக்கணும்.
இல்லை, இப்போ இப்போ ரேபீஸ் இல்லை இல்லை அது எய்ட்ஸ் ஒரு பக்கம்.
எய்ட்ஸ் வந்து உடல் உறவு வச்சுக்கணும், அப்போ தான் பரவும்.
இந்த ரேபீஸ் வந்து ஒரு மாசம், கடைசி ஒரு மாசம் அவங்க குலைச்சிட்டே இருப்பாங்க நீங்கல்ல. அப்போ அந்த டைம் அவங்கள வந்து தனிமைப்படுத்தி அவங்க சாப்பாடு தட்டை கூட தொடாம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறேன்.
அப்போ வந்து அவங்க எச்சு பட்டால் கூட நமக்கு வரதுக்கு சான்ஸ்.
அதான் கேட்குறேன், ரேபிஸ் நமக்கு பரவிடுமான்னு கேட்குறேன்.
ஆமாம், அதான் அந்த மாதிரி பரவும். எ- மா- எச்சு படணும், எச்சில் படணும், அது நம்ம உடம்புக்குள்ளார போகணும். சும்மா காற்றுல பரவுறது, கா எச்சில் படணும்.
ஓகே, எச்சில் படணும். ஓகே,
அவங்க உபயோகப்படுத்தப்பட்ட பொருள் நம்ம எதை பயன்படுத்தி உள்ளே போகணும்.
இப்போ அந்த எப் இப்போ இன்னைக்கு எனக்கு ஒரு நாய் கடிச்சிருச்சு, அந்த நாய்க்கு வந்து ஒரு ரேபிஸ் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன்னு வைங்க, எத்தனை நாள்ல எனக்கு அந்த சிம்டம் வர ஆரம்பிச்சு அந்த ஃபுல்லாக நான் அஃபெக்ட் ஆவேன்?
மரணம் நிச்சயம். அதெல்லாம் அதெல்லாம் ஒரு பத்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள்லேயே வந்துடும்.
அந்த ஒரு வாரம் ஏதாவது வித்தியாசமான சிம்டம்ஸ் இருக்கும், உண்மை தெரியாது.
அது ஒன்றும் தெரியாது தெரியாது தெரியாது.
திடீர்னு அந்த நாய் மாதிரியான அந்த ஆக்டிவிட்டிஸ்
அது அதாவது அது தண்ணி கிண்ணி எதாவது பார்த்த உடனே ஆஹா ஓன்னு கத்துவாங்க, ஹைட்ரோஃபோபியான்னு பேர். அந்த சிம்டம் வந்தாவே ரைட் மாட்டிக்கிட்டான் ஏதோ ஒன்று, உடனே போய் செக் பண்ணுவோம், கண்டுபிடிச்சிடுவோம்.
அதுக்கப்புறம் கியூர் பண்ண முடியவே முடியாது.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு,
அப்போ நாய்களை அப்புறப்படுத்துறதை விட எல்லா நாய்களையும் தெரு தெருவா வந்து அதுகளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த மாதிரி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறதா உங்களுடைய கருத்து.
அவ்வளோதான். ஏன்னா இதனால் பாதிக்கப்படுறது மனிதர்கள் மட்டுமே, வேற எந்த மிருகமும் பாதிக்கப்படுறது இல்லை.
இப்போ அவர்களுக்கும் உரிமை இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி அப்புறப்படுத்துறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஆமாம். ஆ.
நன்றி சார்.